இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்து கொண்டிருப்பது என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றி பல ஊடகங்கள் பல்வேறு விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயா அவர்களிடம் சமூக நீதி பேரவை தலைவர் என்று ஒரு நியமன கடிதத்தை ஏற்கனவே பெற்றிருந்த வக்கீல் பாலு அவர்கள் இன்றைக்கு என்ன சொல்கிறார் என்று கேட்டால், ஒரு வார பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை நிறுவனருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நான் வக்கீல் பாலு அவர்களை கேட்கிறேன், நீங்கள் பொய்யையும் புனை சுருட்டையும் சதியையும் வஞ்சகத்தை மட்டுமே மூலதனமாக வைத்துக்கொண்டு மருத்துவர் ஐயாவின் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை எப்படி உங்களால் நா கூசாமல் பேச முடிகிறது? அதே நேரத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் நிறுவனர் என்பதால் அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று ஒரு வார பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த இதே வக்கீல் பாலு பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி பேரவை தலைவர் என்ற ஒரு நியமன கடிதத்தை ஏற்கனவே மருத்துவர் ஐயா அவர்களிடம்தான் பெற்றார். அப்பொழுது அன்புமணி அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த நேரத்தில் நிறுவனருக்கு அதிகாரம் இருந்ததா? உங்கள் கூற்றுப்படி அதிகாரமே இல்லாத ஒரு நிறுவனிடம் எப்படி நீங்கள் போய் பாட்டாளி சமூக நீதி பேரவை தலைவர் என்ற நியமன கடிதத்தை பெற்றீர்கள்? எப்படி அந்த நியமனத்தை ஒப்புக்கொண்டீர்கள்? அப்பொழுது நீங்கள் சட்டம் படிக்கவில்லையா? அப்பொழுது நீங்கள் வக்கீலுக்கு படிக்கவில்லையா? அப்பொழுது நீங்கள் வக்கீலாக பணியாற்றவில்லையா என்ற கேள்வியெல்லாம் எழுகிறது. இதற்கெல்லாம் வக்கீல் பாலு அவர்களிடம் பதில் இருக்கிறதா? அன்றைக்கு மருத்துவர் ஐயா கொடுத்த அந்த நியமன கடிதம் செல்லும். அன்றைக்கு நிறுவனருக்கு அதிகாரம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நிறுவனருக்கு அதிகாரம் இல்லை என்று வக்கீல் பாலு அவர்கள் சொல்கிறார் என்றால் இது வக்கீல் பாலுவின் கூற்று, பொய்யான கூற்று, இது புனை சுருட்டு, இது பித்தலாட்டம் நிறைந்த கூற்று என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நேற்று புதுச்சேரி மாநிலத்துக்கு அருகில் இருக்கின்ற பாட்டனூரில் சங்கமித்ரா திருமண மண்டபத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்திய பொதுக்குழு, அந்த பொதுக்குழு மருத்துவர் ஐயா அவர்களை தலைவர் என்று ஏகமனதாக தீர்மானித்திருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்கள்தான் தலைவர் என்று பொதுக்குழு எடுத்த முடிவை அறிவித்த பொழுது அரங்கத்தில் எழுந்த கைதட்டல் அடங்குவதற்கு 5 நிமிடங்களுக்கு மேலானது. கடைசியில் ஐயாவே இந்த கைதட்டல் போதும், இதோடு நாம் அடுத்த நிகழ்ச்சியை தொடங்குவோம் என்று சொன்னதற்கு பிறகுதான் அந்த கைத்தட்டல் ஓய்ந்தது. அதற்கு பிறகு ஐயா அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள், அந்த ஐயா அவர்கள் தலைவர் என்று அறிவித்த அந்த பொதுக்குழுவில் இருந்தவர்கள் உற்சாகத்தோடு அவர்கள் தன்னுடைய வீடுகளுக்கு சென்ற நிகழ்ச்சிகளை பார்க்க முடிந்தது. அந்த உற்சாகம் அடங்குவதற்குள்ளாக, அந்த உற்சாகம் இருக்கின்ற பொழுதே வக்கீல் பால் அவர்கள் ஒரு அறிக்கை விடுகிறார். சங்கமித்ரா மண்டபத்தில் பாட்டனூரில் நடைபெற்ற அந்த பொதுக்குழு பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டுப்படுத்தாது. யார் சொல்வது? வக்கீல் பாலு சொல்வது. எந்த வக்கீல் பாலு சொல்கிறார்? விழுப்புரத்தில் அன்புமணி அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டத்தை நடத்தி முடித்த அன்று மாலை அறிவிப்பை வெளியிட்ட மருத்துவர் ஐயா அவர்கள், வக்கீல் பாலு, அருள்ரத்னம் ஆகிய இருவரும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுகிறார்கள், தற்காலிகமாக சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். இப்பொழுது வக்கீல் பாலு பாட்டாளி மக்கள் கட்சியில் உறுப்பினரே கிடையாது, இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இவர் எப்படி சங்கமித்ரா அரங்கத்தில் நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவை, டாக்டர் ஐயா நடத்திய பொதுக்குழுவை, அந்த பொதுக்குழு பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டுப்படுத்தாது என்று சொல்லலாம்? பாட்டாளி மக்கள் கட்சியில் உறுப்பினரே இல்லாத ஒருவர் மருத்துவர் ஐயா நடத்திய பொதுக்குழு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சம்பந்தமில்லாத பொதுக்குழு என்று சொல்வதற்கு எந்த விதத்திலும் அவருக்கு உரிமை கிடையாது, அதற்கான தகுதி கிடையாது. அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற பலர் அன்புமணியை நம்ப வைத்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள் எல்லாம் நம்பினால் கடைசியில் அன்புமணி அவருடைய அரசியல் வாழ்வு கேள்விக்குறியாகிவிடும். அன்புமணி அவர்கள் இனியாவது இந்த வக்கீல் பாலு போன்ற ஏமாற்றுகின்ற சட்ட வல்லுநர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றுகின்ற இவர்களைப் போல சதி நிறைந்தவர்களை, உண்மைக்கு புறம்பாக பேசிக் கொண்டிருப்பவர்களை, மருத்துவர் ஐயா நடத்துகின்ற பொதுக்குழுவே செல்லாது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற போர்வையில் வடிகட்டிய பொய்யை பேசிக் கொண்டிருக்கின்ற வக்கீல் பாலு, இவர்களை போன்றவர்களெல்லாம் அன்புமணி அவர்கள் நம்பினால் அன்புமணி அவர்களுடைய நிலைமைதான் மிகவும் மோசமாக போகும். ஆகவே இவர்களை நம்புவதை விட்டுவிட்டு அன்புமணி அவர்கள் நல்ல தேர்ந்த சட்ட வல்லுநர்களை உடன் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வக்கீல் பாலு, அருள் ரத்னம் போன்றவர்களை நம்பினால் அன்புமணி அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.